என்னோடய ஸ்டைலில் அரைக்கீரை கடையல் பண்ணிடலாமா? நான் கடாய் எடுத்திருக்கேன். அடிகனமான பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். ஒரு கட்டு அரைக்கீரையை நல்லா ஆஞ்சி க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறேன். நாலு பச்சை மிளகாவை இதோட சேர்த்துக்கலாம். நாலு பல்லு பூண்டை உரித்த பூண்டையும் இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ண வெங்காயத்தை இதோடு சேர்த்துருக்கிறேன். ஒரு வெங்காயத்துக்கு ரெண்டு தக்காளி ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பூ புளி வந்து உங்களுக்கு புளி அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புளியும் இதோடய சேர்த்துக்கு சேர்த்துக்கலாம். அரை கிளாஸ் தண்ணி வந்து இதோடய சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க. அரை கிளாஸ் தண்ணியே போதுமானது. அரை கிளாஸ் தண்ணியை சேர்த்துட்டு நல்லா ஒரு டென் மினிட்ஸ் வந்து மூட வேண்டாம். டென் மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வெந்திருக்கணும். நான் இன்றைக்கி லஞ்சுக்கு காலையிலே செய்கிறதுனால, லஞ்ச் பாக்ஸுக்கு செய்கிறதுனால நான் மிக்சியில் ஒரு பல்ஸ் விட்டுருக்கிறேன். நீங்கள் இதையே வந்து உப்பு போட்டு நல்லா கடைஞ்சிங்கன்னா அருமையாக இருக்குங்க. மிக்சியில் உப்பு போட்டு இந்த பல்ஸ் விட்டுக்கோங்க. ஒரு சட்டியில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காயட்டும். காஞ்ச பிறகு ஓ ஒரு அரை டீஸ்பூன் கடுகை வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு வெந்தயம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகமும் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சீரகம், அதாவது கடுகு சீரகம் வெந்தயம் இது மூணையும் சேர்த்துட்டு ஒரு வரமிளகாவையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, நீங்கள் கடைஞ்சதாக இருந்தால் அரைக்கீரையும் இதோடய சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிடுங்க. நமக்கு அருமையான சூப்பரான அரைக்கீரை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சி இன்னும் எதுக்கு வெயிட்டிங், ஹாப்பி ஹீட்டிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஹெல்த்தி சரண் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.